ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மூன்று ஒரு சுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அரசர் வந்து இப்படி அவனை சும்மா சோதித்து பார்க்கிறார். இப்போ உண்மையிலே வந்து இந்த 16 வயதில் தான் இந்த படைக்கு வீரர்களை எடுத்து அவரவற்ற பட்டங்கள் குலங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த பயிற்சிகள் நடைபெறும். அப்போ இவ்வாறு இருக்கின்ற பொழுது இவர் சிறுவனாக இருந்தபடியே மன்னரும் சும்மா பரிசோதித்து பார்ப்பதற்காக அவ்வாறு செய்து விட்டார். அப்போ இந்த சிவியரும் அந்த அவருடைய மனைவியும் இப்போ வீட்டை நோக்கி போய் கொண்டு அப்போ பின்வருமாறு கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவ கேட்ப, அந்த சிவியருடைய மனைவி கேட்கிறார், ஏன் அரசர் இப்படி செய்தார்? என்னுடைய மகனுக்கு காயம் போல் இருக்கின்றது. அவர் சொல்லுவார், என்னது பேசாம ஏதோ அரசரும் உள்ளே கூட்டி கொண்டு போய்விட்டார். சரி, அதுக்கு காயம் உண்டா மருந்து போட்டு விடுவார்கள். அப்போ அவர் சொல்லுவார், என்றாலும் என் மகன் அல்லவா, அவன் சிறுவன் அல்லவா, அவனுக்கு இப்படி காயம் ஏற்பட்டு விட்டது, என்ன செய்வது? அவனுடைய ஆசையோ ஒரு போர் வீரனாக வர வேண்டும் சொல்லி போர் வீரனாக வருகின்ற பொழுது போர் வீரருடைய கத்திகள் கையை சில வழி கிழிக்கத்தான் செய்யும், வெட்டும், சிறு காயம் பெறும். அப்போ சிறு காயத்தை கூட தாங்கிக் கொள்ள முடியாது, எவ்வாறு படையில் சேர முடியும்? அதற்காக சில வழி மன்னர் இவ்வாறு நிகழ்த்தி இருக்கலாம். அவள் சொல்வாள், என்றாலும் என்னுடைய மகனுக்கு அரசர் செய்வது பிழை போல தெரிகின்றது. அப்போ அவன் சொல்லுவான், நல்ல காலம் இப்படி அரசர் இந்த சிறுவருக்கான பயிற்சி பட்டறை வைக்கவில்லை, இல்லாட்டால் கத்தியெல்லாம் கொடுத்துருப்பார்கள், அதை அவனோட கையை கிழித்து விட்டிருந்தால் இது ஏதோ சிறுகாயந்தான், சும்மா அதற்கு போய் பெரிதாக கதைத்து கொண்டிருக்காரு என்று கதைத்தபடி போய்கொண்டிருக்கிறார். அதே நேரம் இந்த சிவராய சேகரண்டி இப்போ இவன் மட்டும்தான் இந்த சிறியர்லேருந்து வாரன், மற்றவெல்லாம் அரசர் சார் குடும்ப வழித்தோன்றல்கள் தான். அப்போ இப்போ அரண்மனைக்கு போவடுது போனோன்னு அப்போ அரசி கிராமமாக கண்டுற மகாராணியை கண்டவுடன், ஆர் சிறுவன் உனக்கு என்ன கையில் காயம் அப்படின்லாம் மன்னரை கேட்க, அப்போ மன்னர் சொல்கிறார், மன்னர் நடந்தவற்றை கூறுகிறார். அப்போ ராணி, அதற்காக ஒரு சிறுவனுக்கு நீங்கள் இவ்வாறு செய்யலாமா? என்னிலும் புலை இருக்கின்றான், ஆனாலும் வீரன் என்று வருகின்ற பொழுது சிறு வலிகள் என்றாலும் இருக்கத்தான் போகும். ஆனால் அவன் அளவில்லை. அதை நினைத்து நானே பூரித்து போன, அதாவது என்னது சந்தோஷமாக இருக்கிறேன். இவன் எப்படியும் ஏதாவது ஒரு எனது மகனுக்கு நல்ல ஒரு படை வீரனாக இருப்பான். அப்போ பரராஜசேகரன் இப்போ சிறுவயது ஆள் பார்த்து கொண்டு இருக்குது, ஏதோ எனக்கு ஒரு அண்ணா கிடைச்ச மாதிரி அவருக்குள்ளுக்குள்ளே சந்தோஷம். சரி, இவருக்கு விருப்பம் இவனோட கதைக்கிறதுக்கு. சரி, அப்போ அரசு சொல்கிற தான் செய்ததும் பிள்ளைதான், சரிவா மருந்து போட்டுருவோம்னு சொல்லி அந்த அரண்மனை வைத்தியரன் சில பழைய காலத்து இதுக்குன்னு சொல்லி மூலிகைகள் வைத்திருப்பார்கள், இந்த புண்கள் குணமடை சொல்லி. அப்போ அந்த மூலிகையெல்லாம் அவனோட கைக்கு வைத்து விடுகிறார்கள். அப்போ இவ்வாறு காலங்கள் போய்கொண்டிருக்கிற பொழுது மன்னன் இந்த பறவைகள் வித்தியாசமான குரல் எழுப்புவதையும் அவை இந்த சாதாரணமாக பறப்பதிலிருந்து வித்தியாசமாக பறப்பதையும் உணர்கிறான். ஒருவேளை இந்த போர் ஏதா வரப்போவது போல இருக்கின்றது. அப்போ அவர் அரசியிடம் சொல்லுகிறார், அரசி கனகமாவிடம், தற்பொழுது நீ சாதாரணமாக வாழ பழகிவிடு. நான் எனது இரு புதல்வர்களையும், அதாவது இப்போ கிடைக்கப்பெற்றிருக்கின்ற அந்த சிவராய சேகரன், இனித்தான் சிவராய சேகரன் என்று பேர் வரப்போது, அவனை எனது மகன் பர்ராய சேகரனை இந்தியா தமிழ்நாட்டுக்கு கூட்டிக் கொண்டு போக போகின்றேன். அவர்களுக்கு சிறு பயிற்சி வேண்டும். ஆனால் தற்பொழுது இந்த போர் போகங்கள் இதை சூழ்ந்து விட்டால் தற்பொழுது என்னால் போர் செய்ய முடியும், என் படை வீரராலும் போர் செய்ய முடியும். நான் இவர்களை பற்றி தான் யோசிக்கிறேன், இவர்களுக்கு ஏது நடந்து விட்டால். ஆகவே போர் வீரருக்கு ஒரு திடீர் அறிவிப்பொன்றை கொடுத்துவிட்டு, அதாவது யாரோ ஒரு புதியவன் வேற இருக்கின்றான், அவனை அனுசரித்து வாழ பழகுங்கள், நான் மீண்டும் திரும்பி வருவேன். இரவோடு தாங்கள் போவதற்குரிய அரசருக்கு தேவையான கத்தியல், கேடயம் மற்றும் அரசருடைய முடி அது பத்திரமாக ஒரு இடத்தில் கொடுத்து வைத்திருப்பார். அரசர் சார் ஒரு குடும்பத்திடம் பத்திரமாக கொடுத்து வைத்திருப்பார். இந்த மணிமகுடம் கைப்பற்றப்பட்டால் அந்த ஆட்சி கைப்பற்றி விட்டதாக பொருள். ஆகவே இந்த மணிமகுடம் வந்து ஒரு தட்ட கையிலும் பிடிபடாத வண்ணம் யாரடியாக கொடுத்து விடுவார். அப்போ அரசரும் தனக்குரிய ஆபரணம் சரி. அப்போ இவர்கள் போகிறதுக்காக சரி கொஞ்சம் நல்ல சாப்பாடுகளையும் செய்வோம்னு சொல்லி அப்போ இரவு நேரத்தில் வந்து இந்த அரண்மனையில் சமைப்பர் சில வேளைகளில் நிற்பதில்லை. சரி, அப்போ இந்த நேரத்தில் இப்போ தற்பொழுது வந்து இப்போ மனோரமா நிற்கிறாள். அப்போ உனக்கு சமைக்க தெரியுமான்னு சொல்லி அரசர் கேட்பார். எனக்கு ஏதோ சமைக்க தெரியும் சரி சொல்லி அரண்மனையில் சமையலறையில் அவள் சமைக்க தொடங்குகின்றாள். அப்போ சமைச்செல்லாம் உணவெல்லாம் கட்டியாச்சு. மரவள்ளிக்கிழங்கு அதை சூடாக்கி இதுக்கு தேங்காயில் சம்பலும் மற்றது சிறுவர்களுக்கு வாழைப்பழம், மற்றது மாம்பழம், இப்படி இருக்கிறவற்றை என்ற இவர்கள் பசிக்கும் இல்லையா? அதுக்காக இந்த இவ்வளத்தையும் ஒரு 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 பொட்டி ஒன்றுக்கு எல்லாம் வச்சு கொண்டு போகிறது. அப்போ இதுக்குன்னு சொல்லி அரசர் தனக்கு நம்பிக்கையான ஒருத்தனையும் இவர்கள் இருவர் இந்த ஆயுதங்களை காவி கொண்டு வருவதற்கு ஓர் இருவர் இவ்வாறு அவர்களையும் குதிரையில் ஏற்றி இந்திய தேசத்தை நோக்கி பயணிக்கிறார்கள், அதாவது தமிழ்நாட்டை நோக்கி. மீண்டும் ஒரு சுற்றி வீடியோடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். வரப்போகின்றவன் யார், வந்தவன் யார், அவன் எத்தனை காலமாக எத்தனை வருடங்களாக இந்த யாழ்ப்பாண ராஜ்யத்தை ஆட்சி செய்தான் என்பதை அடுத்த காணொளியில் தெளிவாக கேட்டறியலாம். போர் வேண்டாம், என்னுடைய மக்களை பாதுகாப்பதும் எனக்குரிய ஒரு கடமை. ஆகவே எனது குமாரர்களுக்கு பயிற்சியை நன்கு கொடுத்தபின் எமது ராஜ்யத்தை வெல்வதற்காக எமது படை தயாராக இருக்கும். இப்போ அவர்களும் சாதாரண மக்களாகவே வாழப்போகிறார்கள். சரி, உங்கிருக்கின்ற இந்த நயினார் படை வீரர்களுக்கு சொல்லிவிடுங்கள், விவசாயியோடு விவசாயம் செய்யும்படி. ஏற்கனவே அவர்கள் விவசாயம் செய்தாலும் தற்பொழுது சாதாரண விவசாயிகளுடன் விவசாயத்தை செய்யும்படி கூறிவிடுங்கள். அப்பொழுதுதான் அவர்களும் பாதுகாப்பாக இருப்பார்கள். உத்தரவு. நான் இந்த செய்தியினை ரகசியமாக பரப்பிவிடும் என்று மகாராணி கனகம்மா மற்றும் கீதாஞ்சலி அவர்கள் ஒருமிக்க கூறுகின்றார்கள். அரசே, தாங்கள் புறப்படுவதற்கான நேரம் தயாராகிவிட்டது. நாங்கள் எல்லா பொருட்களையும் தூக்கித் தருகின்றோம். குதிரையில் வையுங்கள். உங்களுக்கு உதவும் இன்னொரு நபரும் வர இருக்கிறார். அவரிடம் ஆயுதங்களை கொடுத்து விடுங்கள். சாப்பாட்டுக்கு பொறுப்பாக இன்னொருத்தனை அழைத்துச் செல்லுங்கள். அப்பொழுது இரவு வேலைக்காக வந்திருந்த ஒருத்தனும் அந்த காலையில் நான் சொன்னேன் அந்த கல்லை எறிந்தவன், அப்போ அவனுக்கு ஏதோ போக மனம் இல்லை. சிறுவனுக்கு இந்த காயத்தை ஏற்பட்ட அந்த இது இவனை இப்போ சேராய சேகரனை பார்க்கும்போது அவ்வப்பொழுது வருவதுண்டு. அப்போ அவனும் யோசிக்கிறான், சரி. அப்போ அவன் இரவு நேரம் இவனும் நிற்கிறான். அவனும் கேட்கிறான், அரசை தானும் விரட்டுமா?
அரசர் சொல்லுவார், சரி நீயும் வா, இப்போ என்னுடைய அரசகுமார்களுடைய ஆயுதத்தை நீதான் இந்த ஆயுதங்களை ஒழுங்காக துடைத்து இவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீயும் சந்தோஷமாக எங்களோட சாப்பிட்டுக் கொள்ளலாம். சரி, இவர்களை பாதுகாக்க மட்டும்தான் உன்னுடைய கடமை. உத்தரவு அரசே. நான் அப்போ என்னோட மனைவிக்கு சொல்லி போட்டு வர வேண்டும். மகாராணியர் அறிவித்து விடுவார், நீ கவலைப்படாதே. உனது வீட்டுக்கு தேவையான நீ இங்கு வரும் வரை உனக்கு தேவையான உன் மனைவி குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து உணவுகளும் எம் மூலமாக போகும், நீ கவலைப்படாதே. அவ்வாறே அதற்கிடையில் மன்னன் எல்லாம் தயாராக எல்லாம் செய்த பிறகு அப்போ அரசன் சொல்லுகிறான், கீதாஞ்சலியிட, நீ உன் தந்தையனுடைய போயிரு. சரி, அப்போ மகாராணி கனகம்மாவுக்கு துணையாக இந்த மனோரமா தற்பொழுது இருக்கட்டும். ஏனென்றால் இவருக்கு சமைத்து பழக்கம் இல்லாதபடியால் இவள் சமையலை செய்ய அவ சாப்பிடுவா. சரி, உனக்கு பிரச்சனை இல்லை. உனது தாய் தந்தையர் ஒரு மட்டுக்கு சமைக்க தெரிந்தவர்கள், அப்போ அவர்களை சமைத்து தருவார்கள். சரி, உனக்கு பாதுகாப்பாக உனது தந்தைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற உனது படை வீரர்கள் இருப்பார்கள். சரி, அவர்கள் அவ்வப்போது கண்காணிக்க சொல்லிவிடுகின்ற. மற்றபடி அவர்கள் புதிதாக வருகின்ற ஒருவனை வரவேற்கும் விதமாக தயாராகட்டும், கொடுப்பவற்றை வாங்கி வைத்திருக்கவும், நன்றாக சாப்பிடவும், அப்படி இப்படி சில இதுகளை சொல்லி போட்டு இப்படியே இந்திய தேசத்துக்காக, அதாவது தமிழ்நாட்டுக்கு போவதற்காக தயாராகிறார். அப்போ அவரவருக்குரிய ஆயுதம் எல்லாம் எடுத்தாச்சு.